பிரயாணம் போகின்ற போது ஒருவரை அமீராக நியமிக்க வேண்டும். அந்த அமீருடைய வேலை என்ன? இன்றைக்கு நிறைய பேர் அமீரை நியமிக்கிற எப்படி? ஒருவர் அமீரா நியமிப்பாங்க. யாரு? நல்லா வர்ண வர்ணமாக சாப்பாடுகள் எடுத்து சமைக்கக்கூடிய ஒருவரைத்தான் என்ன செய்வாங்க, அமீரா நியமிப்பாங்க. இன்னும் சில இடங்கள்ல ரூட் தெரியும், இவருக்கு இன்னின்ன இடங்களுக்கு போறதுக்கு வழி தெரியும், அதனால அவர் அமீரா நியமிப்பாங்க. கண்ணியமானவர்களே, அமீரா இஸ்லாம் சொல்லித் தருகிறது எந்த துறையிலாக இருந்தாலும் இஸ்லாமிய பார்வையிலே அமீராக நீங்க நியமிக்கப்படுமா, நீங்க தலைவராக ஒருவர் ஆக்கணுமா, அவற்றை முதலாவது பார்வை இஸ்லாமிய ஆளுமை. அவர் தொழுகிறாரா, அவர் ஒரு சரியத்தை பின்பற்றி நடக்கக்கூடியவரா என்பதை பார்த்து ஒருத்தர் அமீரா நியமிங்க. அந்த அமீர் வேலை ரோட்டு காற்ற மட்டும் இல்ல, அந்த அமீர் வேலை சாப்பாடை ஒரு நாள் சமைச்சு நாளைக்கு இன்ன சமையல், நாளைக்கு இன்ன ரோட்டு போட்டு கொடுக்கறது மட்டும் இல்ல. அந்த அமீர் வேலை என்ன தெரியுமா? வாகனத்தை வேகமாக செலுத்தினா வேகமாக செலுத்தாதீங்க, ஆபத்து நேர்ந்திடும், எங்களுக்கு பின்னால ஒரு உயிர் இல்ல, 20-30 உயிரை நாங்க தாங்கிக் கொண்டு செல்கிறோம் என்று சொல்லி அந்த டிரைவரை ஞாபகப்படுத்துறோம். வாகனத்துக்குள்ள செல்லக்கூடியவங்க இருக்கக்கூடியவங்க பலாய் பேசுறாங்களா, மற்றவங்க குறைகளை தேடி தேடி ஆராயிறாங்களா? அமீர் செல்லணும் குறை பேசாதீங்க, அமீர் செல்லணும் குறை பேசாதீங்க, நிக்ரு செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நாங்க போறது பிரயாணம், நாங்க போறது ஒரு சுற்றுலா. எனவே இது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடிய ஒரு பயணமாக இருக்க வேண்டும். பரவாயில்ல, ஒரு ஆயத்து வருகிறது, யௌம இதில் துஹத்திசு அக்பாரஹா. கியாமத்துடைய நாளையில இந்த பூமி இருக்குதே, இந்த பூமி எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்வுக்கு முன்னால் வெளிப்படுத்தும். அந்த கியாமத்துடைய நாள்ல பூமி சொல்லும், ஒரு மனிதன் எனக்கு மேலால் இருந்து இன்ன விடத்திலே தவறு செய்தான். நாங்க நூறலியாய்க்கு போயிருப்போம், நுவரெலியா பூமி செல்லும் அல்லாஹ்விடத்திலே இவன் இன்ன விடத்திலே இன்ன தவறு செய்தான். அந்த இடத்துக்கு போய் தஸ்தீவு செய்தால் அந்த பூமி செல்லும், யா அல்லாஹ், இவன் இந்த இடத்திலே என்னை தஸ்தீவு செய்தான், இந்த விடத்திலே என்னை ஞாபகப்படுத்தினான், எனவே இவருடைய விடத்திலே கருணை காட்டியா அல்லாஹ், இரக்கம் காட்டியா அல்லாஹ்ன்னு சொல்லி அந்த பூமியெல்லாம் சாட்சி சொல்லும். எனவே நாம் பிரயாணம் போகின்ற போது எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பயணம் சென்றோமோ எல்லா இடங்களும் எங்களுக்கு நன்மையால் சாட்சி பகர்கின்ற போது அதனூடாக எங்களுடைய பயணங்கள் நன்மைகள் நிறைந்த பிரயாணமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தை அழகா சொல்லி தந்தார்கள். அந்த அமீர் என்ன செய்யணும்? கண்ணியமானவர்களே, கந்தைகள் ஏறுகின்ற போது, மிக பெரிய பெரிய பள்ளங்களை ஏறுகின்ற போது என்ன செய்ய வேண்டும்? அந்த அமீர் சொல்ல வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குன்னா இதா சஇதுனா கப்பர்னா, மலை மேட்டு நிலங்களில் நாங்கள் ஏறுகின்ற போது நாங்கள் தக்பீர் சொல்வோம். மேட்டு நிலங்கள் வருகின்ற போது அமீர் சொல்ல வேண்டும், தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹுவை புகழுங்கள். மேட்டு நிலங்களில் சில வேளை ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்திய நிலைமையிலே, அல்லாஹு அக்பர் இறைவா நீ பெரியவன் என்று சொல்ல நிலைமையிலே எங்களுடைய உயிர் பிரிந்து விட்டால் அதை விட பெரிய பாக்கியம் வேறு என்ன இருக்க முடியும்? எனவே கண்ணியமானவர்களே, இதை அமீர் சொல்ல வேண்டும். நாங்கள் மேட்டு பகுதியெல்லாம் முடித்து இறங்குறோமா? வைதா நசல்னா சப்பஹனா, நாங்கள் இறங்கினா ஓடை பள்ளத்தாக்கு போன்ற வளத்தில் இறங்கினால் தஸ்பீஹ் சொல்ல வேண்டும். சுபஹான கலிமா, சுபஹான அல்லாஹ் போன்ற திக்ருகளை சொல்ல வேண்டும். அல்லாஹ் நீ தூய்மையான அல்லாஹ், மிகப்பெரிய ஒரு கந்தையிலே ஏற்றி எங்களை இறக்கி இருக்கிறாயா அல்லாஹ், உன்னை விட இந்த உலகத்திலே ஆட்சியாளர் யாரும் இல்லையா அல்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழுகின்ற போது அல்லாஹ் எங்களை பார்த்து சந்தோஷப்படுவான். நாங்கள் ஏறி அந்த கந்தைகள், நாங்கள் ஏறி அந்த இரக்கங்கள், கயாமத்துடைய நாளையிலே அல்லாஹு தஆலா பூமி அந்த நன்மையை தீமையை வெளிக்காட்டுகின்ற போது நன்மைகளாக எங்களுக்கு சாட்சி பகரும் என்றால் நிச்சயமாக அந்த கந்தைகளும் நிச்சயமாக அந்த இரக்கங்களும் பள்ளங்களும் கயாமத்துடைய நாளையிலே எங்களை சுவர்க்கத்திலே கொண்டு சேர்க்க போதுமானவை. எங்களுடைய பயணங்களில் எத்தனை ஏற்றங்களை நாங்கள் ஏறி இருப்போம், எத்தனை பள்ளங்களில் இறங்கியிருப்போம். ஒரு நாளாவது தக்பீர் சொல்லியிருக்கிறோமா? ஒரு நாளாவது நாங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்திருக்கிறோமா? சொல்லி இருப்போமானால் குறைவு. கண்ணியமானவர்களே, இந்த பயணம் போகின்ற போது எதை நாங்கள் முதலாவது பார்ப்பது? நல்ல பாட்டு பீசு கொண்டு வாங்க, நல்ல பாட்டுள்ள கிட் கொண்டு வாங்க. கண்ணியமானவர்களே, இதில் முதன்மைப்படுத்தக்கூடிய விஷயம், மியூசிக் கேட்டு நிலைமையில் எங்களுக்கு மரணம் வந்துவிட்டால் ஈமான் இல்லை, ஈமான் இல்லாம நாங்கள் மரணிக்கிறோம், முனாஃபிக் தனத்தோடு நாங்கள் மரணிக்கிறோம். அல்லாஹ் எங்களுடைய மௌத்த நல்ல முடிவில்லாம ஆக்கிடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமானவர்கள், பிரயாணம் என்று சொல்லக்கூடியது நன்மையை தேடிக் கொள்வதற்குரிய சாதனமாக அமைத்துக் கொள்ளணும். நாட்டு சட்டத்தை மதிக்கணும். எனவே சாரதிகள் பயணம் செல்லுகின்ற போது அவர்கள் நாட்டு சட்டத்தை கண்டிப்பாக மதிக்க வேண்டும். அந்த அமீர் ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த சாரதி வேகமாக சென்றால் வேகமாக செல்லக்கூடாது, அவசரப்பட்டு எங்கேயாவது முந்த போனால் முந்த வேண்டாம் என்று அந்த அமீர் சொல்ல வேண்டும். சில வேளை அப்படி முந்த போய் எங்களுக்கு ஆபத்து வந்தால் நாங்கள் தேடிக்கொண்ட வினையாகிவிடும். அந்த கொலை செய்யப்பட்ட இறந்து போன எல்லா உயிர்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே ஜவாபு சொல்ல வேண்டி வரும். மஞ்சள் கோடு போட்டிருப்பார். இந்த விடத்தால் மக்கள் அடுத்த பாதைக்கு நகர்வதற்கு ஒதுக்கப்பட்ட இடம் என்பதுதான் அந்த மஞ்சள் கோடு அர்த்தம். மஞ்சள் கோட்டிலே மக்கள் மாறுகின்ற போது நாங்கள் வாகனத்தை செலுத்தினால், செலுத்தி ஒருவர் இறந்து விட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒருவரை கொலை செய்து விட்டோம். நாட்டு சட்டம் சொல்லுகிறது, எங்களுடைய லைசன்ஸ் சொல்கிறது, இந்த மஞ்சள் கோடு போட்டிருப்பது மக்கள் மாறுவதற்கு. மக்கள் மாறுகின்ற போது நாங்கள் அதை ஓட்டினோம், வாகனத்தை ஓட்டினோம், இந்த லைசனுக்கு மாறு செய்து விட்டோம். எனவே இந்த லைசனுக்கு மாறு செய்து விட்டோம், ஒரு ஆத்மாவை வீணாக கொலை செய்கிறோம். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஜவாப் சொல்ல வேண்டி வரும். இங்கு சிலர்கள் சில தவறுகளை செய்துவிட்டு ஒளிவார்கள், ஒருவரை முட்டிவிட்டு ஒளிவார்கள், சிலர்களுக்கு காயத்தை ஏற்படுத்தி விட்டு ஒளிவார்கள். கண்ணியமானவர்களே, மார்க்கத்திலே நாங்கள் எங்கு ஒளிந்தாலும் அல்லாஹுக்கு முன்னால் ஒரு நாள் நாங்கள் நிற்கப் போகிறோம். இந்த உலகம் அல்ல எங்களுக்கு உலகம், இது அமல் செய்யக்கூடிய உலகம், இது ஒரு பயணம் செய்யக்கூடிய உலகம். ஒரு பிரயாணியை போன உலகத்தில் இருக்கணும். எப்ப மௌத்தாகிறோமோ அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு வாழ்வு. இதெல்லாம் வாழ்வு இல்லை, இதெல்லாம் சொற்ப இன்பம், இதெல்லாம் இன்பமே இல்லை. எனவே கண்ணியமானவர்களே, அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கை ஆகிராவுடைய வாழ்க்கை தான். எனவே கண்ணியமானவர்களே, அவசரப்பட்டு முந்தக்கூடாது. அப்படி எங்கேயாவது தவறுகள் நடந்துவிட்டால் அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அல்லாஹுக்கு முன்னால் நாங்கள் நிச்சயமாக கியாமத்தினால் விசாரிக்கப்படுவோம். அல்லாஹு தஆலா யாருக்கும் நீதி தருகாமல் அநீதம் இழைக்காமல் தீர்ப்பு வழங்கக்கூடியவன். நாங்கள் படித்திருக்கிறோம், ஒரு கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை தீண்டினாலும் குத்தினாலும் அதற்கும் அல்லாஹ் கியாமத்தின் நாளையிலே விசாரணை இருக்கிறது. கொம்பில்லாத இந்த உலகத்திலே கொம்பில்லாத ஆட்டுக்கெல்லாம் கொம்பை கொடுத்து, எந்த ஆடு இந்த உலகத்திலே கொம்பை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியதோ அந்த ஆட்டுடைய கொம்பை இழக்கச் செய்து இந்த உலகத்திலே கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பை கொடுத்து அல்லாஹ் குத்த வைப்பான். கண்ணியம், அதுக்கு பின்னால் அதனுடைய தண்டனையை தீர்த்து வைப்பான், தீர்ப்பை முடித்து வைப்பான். அதற்கு பின்னால் குன் அதையெல்லாம் அப்படியே மண்ணோடு மண்ணாக ஆக்கி விடுவான். மிருகங்களுக்கு சுவர்க்கம் நரகம் என்பது இல்லை. அந்த தீர்ப்பை கொடுத்து விட்டு அல்லாஹ் அழித்து விடுவான். மனிதர்களுக்கு தான் சுவர்க்கம் நரகம் என்ற ஒன்று இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, மிருகங்களுக்கு கூட நியாயம் நடக்க வேண்டும், மிருகங்களுக்கு கூட அநியாயம் நடக்கக்கூடாது என்று சொல்லித் தந்த மார்க்கம் இஸ்லாம். எனவே ஒரு மிருகத்தை கூட கொல்லக்கூடாது என்றால் மனிதர்களை வீணாக ஒருவர் விபத்திலோ வேறு வழிகளிலோ கொண்டு விட்டால் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் எப்படி பதில் சொல்லி தப்ப முடியும்? எனவே கண்ணியமானவர்கள், இந்த விஷயத்தை கவனத்தில் எடுங்கள்.